வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், வஸ்ஸாபிகூன ஸாபிகூன், முந்தியவர்கள் முந்திக் கொண்டார்கள். அமலில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முந்தணும். பயங்கரமா எஃபோர்ட் போடணும். சம்பாதிக்கிறதுல போடுறோம் இல்லையா, காசு பணங்களை சேர்க்கிற விஷயத்துல எஃபோர்ட் போடுறோம் இல்லையா, அதை விட பல நூறு மடங்கு அல்லாஹ்வை அடையணும், நன்மையில முந்தணும். வஸ்ஸாபிகூன ஸாபிகூன் உலாயிக்கல் முகர்ரபூன். அல்லாஹ் சொல்வான், இவர்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். சொர்க்கம் ஒண்ணுமே கிடையாது. சொர்க்கத்தை நோக்கி நம்ம ஓடக்கூடாது, சொர்க்கம் நம்மளை நோக்கி ஓடணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நாம சொர்க்கத்தை கேட்கறது வேற, சொர்க்கம் நம்மளை கேட்கறது வேற. யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை வழங்குவாயா நாம கேட்கிறோம் இல்லையா, இது இல்ல, சொர்க்கம் கேட்கணும். யா அல்லாஹ் இந்த அடியானை எனக்குள்ள கொண்டு வா, இந்த அடியானை எனக்குள்ள கொண்டு வான்னு சொர்க்கம் நமக்காக வேண்டி அல்லாஹ் தஆலாவிடத்துல கேட்கணும். முடியுமா? தாராளமாக முடியும், நிச்சயமாக முடியும். யாருக்கு சாத்தியம்? உலாயிக்கல் முகர்ரபூன், யார் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இது சாத்தியம். தர்கீப் என்ற கிதாபில் 3022வது ஹதீஸ், தர்கீப் என்ற கிதாபுடைய 3022வது ஹதீஸ் பெருமானார் அறிவிக்கிறாங்க, இன்ன லில்லாஹி ஜுலஸா யௌமல் கியாமா அன் யௌமின் அர்ஷ் ஐ யமீனில் அர்ஷ். நாளைக்கு மறுமை நாளில சொர்க்கத்துல அர்ஷுக்கு பக்கத்துல சில மிம்பர்கள் இருக்கும். அலா மனாபிரி மின் நூரின், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒளியினால் ஆன மிம்பர். நம்ம டைல்ஸ்ல மிம்பர் கட்டுறோம் இல்லையா, உட்டுல மிம்பர் கட்டுறோம் இல்லையா, அது மாதிரி மிம்பர் இல்ல, அந்த மிம்பரே ஒளியால் தயாரிக்கப்பட்டிருக்கும். உஜூஹுஹும் மின் நூர், அந்த உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் பிரகாசித்துக் கொண்டிருப்பார்கள். நல்லா விளங்கிக்கோங்க, அரிசிக்கு வலது பரத்துல நிறைய மிம்பர்கள் இருக்கும். இங்கே பாக்குற மாதிரி இது மாதிரி மிம்பர்கள், மிம்பர்னா சிம்மாசனங்கள், நிறைய சிம்மாசனங்கள் இருக்கும். அந்த சிம்மாசனங்கள்ல ஏராளமான பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. அவர்களும் ஒளியால் இருப்ப, அவர்கள் முகங்களும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும், அவர்கள் அமர்ந்திருக்கின்ற மிம்பர்களும் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பேசுறாங்க, லைஸ பில் அன்பியா, அவர்கள் நபிமார்கள் அல்ல. நமக்கு யோசிப்போமா இல்லையா? சொர்க்கத்துல அரிசிக்கு பக்கத்துல பிரம்மாண்டமான ஒரு சேர் போட்டு நமக்கு நிக்கிறதுக்கு என்னன்னு தெரியாது, நம்மளுடைய நிலை என்னன்னு தெரியாது. அந்த நேரத்துல அல்லாஹ் ஒரு பெரிய பிரம்மாண்டமான மரியாதை கொடுத்து வச்சிருக்கிறானே, ஒருவேளை நபிமார்களா இருப்பாங்க, நம்ம யோசிப்போம் இல்லையா? ரசூலுல்லாஹ் அதை உடைக்கிறாங்க, லைஸ பில் அன்பியா, அவர்கள் நபிமார்கள் அல்ல. வஷ்ஷஹதா, அவர்கள் ஷஹீதுகள் இல்ல. அல்லாஹ் தஆலாவுடைய பாதையில் உயிரை விட்டாங்களே அந்த ஷஹீதுகள் இல்ல. வசித்தீகீன், சித்தீகீன்கள் இல்ல. ரசூலுல்லாஹ் மூன்று முக்கியமான மூன்று கேட்டகரியில் உண்டான மூணு பேருமே ரசூலுல்லாஹ் இல்ல இல்ல இல்லைன்னு வராங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், மன்ஹும் யா ரசூலுல்லாஹ், யா ரசூல் யாரை தான் சொல்றீங்க, இவ்வளவு பிரம்மாண்டமான அந்தஸ்து அரிசிக்கு பக்கத்துல இருக்குன்னு சொல்றீங்களே, யாரு தான் அவங்க? சஹாபாக்களுடைய கேள்வி. பெருமானார் சொன்னாங்க, ஹும் முத்தஹாபூன பில் ஜலாலில்லா, அல்லாஹ்வை நேசித்தவர்கள்.
அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்கள். நான் சொன்னேன் இல்லையா, அல்லாஹ்வுடைய உள்ளத்துல இடம் கிடைக்கணும். சொர்க்கம்னா ஜீரோ, சொர்க்கம்னா பூஜ்ஜியம். நமக்கு சொர்க்கமா அல்லாஹ்வானா அல்லாஹ் தான் முக்கியம். சொர்க்கம் வேண்டாம், எங்களுக்கு சொர்க்கம் தேவையில்லை. சொர்க்கத்திற்கு அதிபதி ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் வேணும், அவருடைய உள்ளத்துல இடம் வேணும். அதுக்கு தான் இந்த ரமதான்.